அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் 19ஆம் தேதி முதல் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் இருந்து ஏழில் நுழைகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் ஏழிற்கு வருவது எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். என்றால் சுக்கிரனின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் சப்தமஸ்தானமாகிய ஏழிற்கு வருவது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு 5 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பூர்வ புண்ணியாதிபதியும் விரையாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சப்தமஸ்தானமாகிய ஏழிற்கு வருவது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பூர்த்தியாகும். ஏனென்றால் ஏழாம் பார்வையாக ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. இதுவும் ஒரு யோகம் நிறைந்த அமைப்பாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 19/1/2024 முதல் சுக்கிரன் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழைகிறார். இதன் காரணமாக பல்வேறு விதமான மாறுதல்களும் யோகமும் அதே சமயம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக இவையெல்லாம் அமைகிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார் என்று ஆராய்ந்து பார்க்கும் போது சுக்கிரன் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்வது பல நல்ல யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அங்கு சஞ்சரிக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே சுக்கிர மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்க போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குரு பகவானுடைய சுப பார்வையும் தனுசு ராசியில் மிக அதீதமாக கிடைப்பதால் குருவின் சுப பார்வை காரணமாக குரு சுக்கிர மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எனவேதான் பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன். குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்பட்டாலும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது குருவின் மற்றொரு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசி தான் அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறதுங்க. எனவேதான் இந்த தருணத்துல பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறார். ஏனென்றால் நவகிரகங்களிலே திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மனித வாழ்வுல தலைகீழாக மாற்றி கொடுக்கக்கூடிய திருப்பங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சஞ்சரிப்பதன் காரணமாக எதிர்பாராத நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அதே போன்று நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடமாக 3, 6, 10, 12 ஆகிய இடங்களும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. ஏனென்றால் சுக்கிரனுடைய பார்வையில் புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும், குரு, செவ்வாய் சம கிரகமாகவும், சூரியன், சந்திரன் பகை கிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன. அப்படி பார்க்கப்பட்டாலும் 12 ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன், சனி, ராகு, கேது தசையோ நடைபெறும் போது நட்பு கிரகங்களுடைய புத்தி நடைபெற்றால் மிகுந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்வில் இனிதாக கிடைக்கும். சம கிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புக்தியோ திசையோ நடைபெற்றாலும் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. ஆனால் அதே சமயம் சுக்கிர திசை நடைபெறுகிறவர்களுக்கு சூரிய புக்தியோ அல்லது சந்திர புக்தியோ நடைபெறும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே சமயம் சுக்கிரன் மிக வலுவாக அமரக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு விதமான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரனின் அமைப்பு மட்டுமல்ல, மற்ற கிரகங்களின் அமைப்பையும் சேர்த்து பார்க்கும்போதுதான் அதனுடைய பலன் முழுமையாக பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துவாருங்க. ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக இருந்தாலும் கூட மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமற்று இருக்கும் போது சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த தருணத்தில் சுபத்துவ பாதையிலிருந்து பாவ கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் சுபபலம் பொருந்திய புதனுடனும் இணைந்திருக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்து அவற்றை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அதற்கு பக்க உறுதுணையாக நிச்சயமாக சுக்கிரன் செயல்படுவார். பல்வேறு வகையில வரக்கூடிய காரிய தடைகளை விலக்கி விடுகிறாருங்க. பொருளாதார ரீதியாக மிக வலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குடும்ப வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு போன்றவற்றை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். அதே சமயம் இந்த தருணத்துல அதீத சிந்தனையை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் ஒரு செயலை செய்வதற்கு முன் இந்த செயல் குறித்த சிந்தனையை சற்று நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் ஆழ்ந்த சிந்தனையும் அதீத ஓவர் திங்கிங்கும் பெரிய அளவிற்கு அந்த சிந்தனையை தடை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் அந்த செயலை செயல்படுத்த இயலாத ஒரு தருணமாகவும் மாறிவிடுகிறது. எனவேதான் சுக்கிரன் தனது சமகிரகமாக குருவை பார்த்தாலும் குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவே இந்த நேரத்துல ஓவர் திங்கிங்கை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எதை குறித்தும் அதீத சிந்தனையை தவிர்த்துவிட்டு ஒரு திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்யுங்க. அப்படி செயல்படுத்த முயற்சி செய்யும் போது அதில் எழக்கூடிய சிக்கல்களை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இது நடந்துடுமோ அது நடந்துடுமோ என்று ஒரு விதமான பயத்துடன் நீங்கள் தொடர்ந்து சிந்தனை செய்து கொண்டிருந்தால் மட்டும் அதற்கான வாய்ப்பு வெற்றிகரமாக அமையாது. தொடர்ந்து சிந்தனையிலே அந்த காரியம் தோல்வியை தழுவதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும் என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அதீத ஆழ்ந்த சிந்தனையை தவிர்த்துவிட்டு முடியுமா முடியாதா என்ற முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயமாக அதில் வரக்கூடிய தடைகளை விலக்கி காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க சுக்கிரன். அந்த அமைப்பில் மிகவும் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி சுக்கிரனின் அமைப்பு இருக்க மிதுன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் மிக வலுவாக அமரக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது இரட்டிப்பு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மிக வலிமை வாய்ந்த முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருவும் லாபத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒரு பொன்னான தருணமாக நிச்சயமாக அமைகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்குங்க. புதிதாக உறவுகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. ஆரோக்கிய தொல்லைகள் குறையும், வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். புதிதாக நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்ற முயற்சியில் ஈடுபடும் போது அவை அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். உத்தியோக ரீதியாக புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என எதுவாக இருந்தாலும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக பல அதிரடியான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்குங்க. ராகுவின் அமைப்பு காரணமாகவும் விபரீத பலன்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் திறமை வெளிக்கொணரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும், மேலும் கவனம் அதிகமாக செலுத்தும் போது விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களது படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வீண் அலைச்சல், சிரமம், வீண் பழி, மறைமுக தொல்லை என பல்வேறு வகையான பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் சம பலன்களை பெறக்கூடிய வாய்ப்பு விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கிறது. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் மிதுன ராசிக்காரர்கள் பெண்மணிகள் ஈடுபடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக சிறந்த யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல விசேஷ தருணங்களும் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள மகாலட்சுமி ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.